கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு பில்டிங் கூட இல்லாத இந்த இடத்துல இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஏதோ திருவிழா போல தோணும். ஆனா அது இல்லைங்க. இந்த இடத்துல ஏதாவது அதிசயம் நடந்துருமா அப்படின்னு குவிஞ்சிருக்கக்கூடிய கூட்டம் தான் இது. அப்படி இங்க என்ன அதிசயம் நடக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம்.
இங்கே கையை தூக்கி காமிச்சது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எதிர்பார்த்த அந்த முக்கியத்துவம் இங்கே கிடையாது.
பார்வையாலே அந்த ஆற்றலை வச்சு எப்படி குணப்படுத்த முடியும், அது எப்படி சாத்தியம்னு அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்க. எப்படி இந்த பிரபஞ்ச ஆற்றல் கிடைச்சது? எவ்வளோ சார் பணம் வாங்குறீங்க? ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி மக்களை ஈர்ப்பு செய்யறதெல்லாம் மக்களை ஈர்க்கிறதுக்கான ஒரு வழி, பணம் ஈட்டுவதற்கான ஒரு வழி.
கட் பண்ணு.
இன்னைக்கு தமிழகத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். இந்த நவீன உலகத்துல நிறைய ஹை டெக்னாலஜி ஹாஸ்பிட்டல்ஸ், பெரிய பெரிய சித்த மருத்துவர்கள், பாரம்பரிய வைத்தியங்கள், இந்த மாதிரி பல்வேறு வகையான சிகிச்சை முறைகள் இருக்கு. ஆனா ஒருத்தர் உடல்ல ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான ஹார்ட் ப்ராப்ளம், கேன்சர், கிட்னியில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்னு இந்த மாதிரி பிரச்சனைகளை வெறும் பார்வையாலே குணப்படுத்திட முடியும்னு சொல்லி பண்றாரு. இந்த விஷயம் வந்து உண்மையாலுமே இந்த சிகிச்சை பயனளிக்கக்கூடிய ஒன்றா இருந்ததுன்னா இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா யாராலுமே பண்ண முடியாத ஒரு சில நோய்களுக்கு சிகிச்சை ஒரு பார்வையாலே எப்படி குணப்படுத்த முடியும், இது வந்து சாத்தியமா அப்படிங்கிறத இன்னைக்கு நேரில் போய் நம்ம பார்க்க போறோம். அடுத்ததா இந்த பார்வையால குணப்படுத்தக்கூடிய இந்த அதிசய இடம் எங்க இருக்குது, இது யார் இயக்கிட்டு வரா, எவ்வளவு நாட்களாக அது இயங்கிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பார்வையால குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல கல்லாடி வட்டத்துல மலட்டாறு அப்படிங்கக்கூடிய கிராமத்துல prabanja atral நல்வாழ்வு ஆசிரமம் மற்றும் அறக்கட்டளைன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து இது இயங்கிட்டு வருது. அடுத்ததா இந்த ஆசிரமத்தை வந்து யார் இயக்கிட்டு வரா அப்படின்னு பார்த்தா அதே மாவட்டத்தை சேர்ந்த புருஷன்குளம் அப்படிங்கக்கூடிய கிராமத்தை சேர்ந்த அழகுதுரை அப்படிங்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து இந்த ஆசிரமத்தை இயக்கிட்டு வராரு. அவர் தான் வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களை பார்வையாலே குணப்படுத்திட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அடுத்ததா இந்த ட்ரஸ்ட், இந்த ஆசிரமம் வந்து எவ்வளவு நாட்களா இங்க இயங்கிட்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாதான் இந்த இடத்துல அமைக்கப்பட்டு இது இயங்கிட்டு வருது. மக்கள் கடந்த 2 மாதங்களாக தான் வந்து ஒரு படையெடுத்து அந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளால் பார்க்க முடியுது. மற்ற இடங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல், நிறைய வைத்தியங்கள் இந்த மாதிரிலாம் பார்த்து கைவிடப்பட்ட நபர்கள் தான் இதுல முக்காவாசி போறாங்க. ஏன்னா கடைசி சான்ஸா இங்க போயாவது ஒரு ஆச்சரியம் நடந்துராதா அப்படின்னு சொல்லி. அடுத்ததா இந்த பார்வையாலே குணப்படுத்தக்கூடிய இந்த அழகுதுரை அப்படிங்கக்கூடிய நபர் வந்து இதுக்கு முன்னால என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு பார்த்தோம்னா ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால கேரளால இந்த கட்டுமான பணி சார்ந்து ஒரு தொழில் வந்து நடத்திட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கேரளால ஒரு சில varma kalai சார்ந்த ஒரு சில கலைகள் வந்து கற்றுக்கிட்டதாகவும் அந்த கலைகளை வச்சு தான் இந்த வைத்தியத்தை வந்து பண்ண இங்கே வந்ததாகவும் அதுக்கப்புறம் தான் இந்த ஆசிரமம் தொடங்கினதாகவும் சொல்றாங்க. இதுல இன்னொன்று நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆசிரமத்துக்கு இந்த இடத்துக்கு வரக்கூடிய நபர்கள்ட்ட யார்கிட்டையுமே நமக்கு வந்து இவ்வளோ பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி யார்ட்டையுமே வசூலிக்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் இலவசமாக தான் பார்க்குறாங்க.
அடுத்ததாக இவங்க பண்ணக்கூடிய இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வரக்கூடிய மக்களுக்கு இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம், அதாவது சாப்பாடு வழங்குறாங்க. அடுத்ததாக இவங்க பார்வையாலேயே நான் வந்து எந்த நோய்களையும் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றது அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அது சாத்தியமா என்பது தெரியல. அதை நம்ம நேரடியாக போய் பார்க்கலாம்.
இந்த மாதிரி இங்கே வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பார்வையாலேயே ஆற்றலை வெளிப்படுத்துறேன்னு சொல்லி கண்ணை மூடி ஏதோ பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக போகிறத நான் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு 2 நிமிடத்தில் அவர்களோட உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படி குணமாகும்னு ஒரு குழப்பத்திலே நின்றுட்டு இருந்தேன்.
அவ்வளோதான், எந்த ஒரு கனெக்ஷனுமே கிடையாது. பார்வையாலேயே அவங்களுக்கு கேன்சர் ஆகட்டும், கிட்னியில், உடலில் எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் பார்வையாலேயே வந்து இது எப்படி குணப்படுத்த முடியுதுங்கிறது ஒரு மிராக்கலான விஷயமா இருக்குது.
அடுத்ததாக ஒரு பெரியவர் தன்னோட வயிற்றுல வலி இருக்கிறதா சொல்லி வந்தார். அவர் பண்ணக்கூடிய இந்த பார்வையால் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் மூலமாக லைவாக அவருக்கு என்ன பிரச்சனை சரியாகுதுன்னு அவங்கள்ட்டே கேட்டு பார்க்கலான்னு சொல்லி தொடர்ந்து கேட்டு பார்த்தேன்.
இப்போ என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க ஐயாவை பார்க்க?
கண்ணு ரெண்டும் தெரியல சாமி.
கண்ணு தெரியலையே, இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு?
இப்போ தெரியல, அந்த மங்களத்தான் தெரியுது.
மங்களா தான் தெரியுது.
எப்போது மாதிரி தான் தெரியுது.
ஓகே, அது அந்த கண் பார்வைக்காக பிரச்சனை கையாட்டு வந்திருக்கீங்களா?
இந்த இது வவுறு வலி, இது சோறு தண்ணி சாப்பிட முடியல.
இப்போ வலிக்குதுங்களா? இந்த வயிறு வலி இதெல்லாம் வலிக்குதுங்களா?
ஆமாம், வலிச்சுக்கிட்டு இருக்கு, வலிச்சுக்கிட்டு.
வலிச்சிட்டு இருக்கு. அதாவது இப்போ நீங்கள் எத்தனாவது முறை ஐயாவை பார்க்க வந்திருக்கீங்க?
இப்போ தான் முத முத வந்திருக்கேன்.
முத முறை இப்போ தான் வந்திருக்கீங்க.
ஆமாம், அது வாய் கசப்பு, சோறே சாப்பிட முடியல,
ஓகே, அதான் அதான் அதான்.
காலெல்லாம் வீக்கமாக இருக்கு.
கால் நடக்க முடியுமா? ஏன் கால் நடக்க முடியாதுல்ல, தனியாக நடக்க முடியாதுல்ல.
தனியாக இது நடப்புன்னு தொந்தரவு தான் போக முடியாது.
இப்போ பாரு,
இப்போ அவருக்கான பிரச்சனையை சொன்னார். இப்போ ஐயா வந்து ஒரு நோக்கு வருமத்தில் ஏதோ ஒரு வித்தியாசமான முறையில் பண்ணுறாரு. இப்போ பார்ப்போம் அவருக்கு எந்த மாதிரி சிகிச்சைகள் நடக்குது அப்படின்னு.
வலி விட்டுருச்சான்னு ஐயா.
இல்லை இல்லை இல்லை, வலிச்சுக்கிட்டு தான் இருக்கு,
கண்ண முடியா? கண்ண மூடி. வலி எப்படி இருக்குன்னு மாதிரி கண்ணை மூடிக்கிட்டே சொல்லு.
வலிக்கத்தான் செய்யுது.
ஐயா இப்போ வலிக்குதுங்களா? இப்போ இந்த சிகிச்சை பண்ண பிறகு வலிச்சிட்டே தான் இருக்கா?
ஆமாம் சாமி, இந்த வலிச்சுக்கிட்டே தான் செய்யுது, வலிச்சுக்கிட்டே தான் இருக்கு,
இப்போ பாரு,
வலிச்சுக்கிட்டே தான் இருக்குது சாமி.
இப்போ வலிச்சிட்டு தான் இருக்குங்களா?
ஆமாம், வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது சாமி,
இப்போ பாரு.
வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது சாமி.
இப்போ வலிச்சிட்டே தான் இருக்குங்களா?
ஆமாம், வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயித்தை பிடிச்சி கிள்றதை நம்மளால் பார்க்கலாம்.
கண்ணு முழிக்குமா? இதை அப்படி முடிக்கலாம்.
முழிக்க வேண்டாம், முழிக்க வேண்டாம்.
ஆ ஆத்தாடி,
குறைஞ்சிச்சா?
வலிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
இப்போ
வலிச்சுக்கிட்டே தான் இருக்கேன் சாமி.
இப்போ
வலிக்கத்தான் செய்யுது சாமி. இப்படி கொடுத்து.
அப்படியே அமைதியாக ஒரு 5 நிமிஷம் இரு.
ஆ,
இப்போ
வலிக்கத்தான் செய்யுது சாமி.
ஐயா, உங்களால் ஏதாவது வலி குறையிறத உணர முடியுதுங்களா? முழுமையாக குணமாகலைனாலும் வலி குறையிறத உணர முடியுதுங்களா?
இப்போ குறைஞ்சிருக்குதா? அப்படியே இருக்கு.
அப்படியே தான் வலிக்குது சாமி. இந்த இடத்துலயே வலிக்குது சாமி.
இப்போ
வலிக்கத்தான் செய்யுது சாமி.
இப்போ
வலிக்கத்தான் செய்யுது சாமி. இப்படி கொடுத்து
வேற எங்கே எப்படி இருக்கு?
வலிக்கத்தான் செய்யுது சாமி.
அதே ஸ்பீட்லையா?
ஆமாம், அன்றைக்கி அதே சீரில் இந்த இடத்துல இப்படியே வலிக்கத்தான் சாமி செய்யுது.
இப்போ
வலிக்கத்தான் செய்யுது சாமி.
குறையவே இல்லையா?
நம்ம குறைவே இல்லை. உருண்டையா உருண்டையா என்னமோ இருக்கிற மாதிரி இருக்குல்ல, வலிக்குது சாமி. இப்போ நினைக்கல.
எலுமிச்சம்பழம்
அவர் வந்து நோக்கு வர்மத்தால் மற்றும் ஒரு சில varma kalai சிகிச்சைகள் எல்லாம் பண்ணி பார்க்குறாரு. ஆனாலும் அவருக்கு வந்த பிரச்சனை வலி வந்து அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ மேற்கொண்டு ஏதோ வந்து வித்தியாசமாக வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு.
நான் அப்படி ஒன்றும் செய்யலையே சாமி. குறையில சாமி, வலிக்கத்தான் செய்யுது சாமி. நான் வலிச்சுக்கிட்டு தான் சாமி இருக்கேன். உருண்டையா இல்லை என்னமோ கிடக்கிற மாதிரி இல்லை, வலிக்குது சாமி. நான் எலுமிச்சை மரத்தை எலுமிச்சை வச்சு எதுவுமே செய்யலை சாமி.
ஏய், எலுமிச்சம்பழம் வச்சு சிகிச்சை தான் பண்ணுறேன், சரியா?
அப்படியா?
குறைஞ்சிருக்கா? குறைஞ்சிருக்கா?
இந்த வலினாலே வாய் கசப்பு சோறே சாப்பிட
ஏய், லூசு மாதிரி பேசாதயா. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லியா?
ஐயா, உங்களுக்கு
என்னைக்கோ ஒரு நடந்தது ஏன் பேசுகிற? இப்போ உள்ள பிரச்சனை சொல்லியா?
நான் சொல்கிறேன் சார்.
இப்போ என்ன செஞ்சுக்கிற மட்டும் சொன்னா போதும், சரியா? கொஞ்சம் மாற்றம் இருக்கா?
இல்லை, முகம் மாதிரி தான் தெரியுது.
சரி, பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக மாறட்டும்.
ம், சரி சரி சரி
சரி, முதல்ல வலியை குறைச்சிட்டோம்டா கண்ணு கூட பைய பார்ப்போம்.
சரி.
போ.
இவருக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 200 மக்கள் வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ இவ்வளோ நேரம் வந்து உள்ள ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்னங்கிறது கேட்டாங்க. ஒரு பார்வையால் ஏதோ ஒரு வகையான சிகிச்சை முறை கொடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஐயா?
இப்போ வந்து மெய்தீண்டா கலை, உடலை தொடாமல் வைத்தியம் பார்ப்பது பேர் மெய்தீண்டா கலை.
அதாவது இவர் உட்காந்த இடத்துல இருந்து இங்கே இருக்கக்கூடிய 200 மக்களுக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனையை குணப்படுத்திடுவார்.
அத்தனை வரைக்கும் அதே ஒரே பார்வையில் எல்லாத்தையுமே குணப்படுத்துகிறார் சாமி,
இங்கே உள்ள 200 மக்களுக்கும் அந்த பார்வையாலே அந்த நோய்களை வந்து குணப்படுத்திடுவார் இல்லையா?
குணப்படுத்துகிறார். அதுக்கு பேர் மெய்தீண்டா கலைன்னு சொல்கிறது.
ம் ம்
இந்த ஒரே பார்வையிலே அத்தனை பேருக்குமே சரியாகிடும்.
ஆ இந்த பார்வை முடிஞ்ச பிறகு அவங்க எல்லாரும் அவ்வளோதான், அவ்வளோதான் கிளம்பிடலாம்.
எல்லாரும் விபூதி வாங்கிக்கிட்டு அப்படி கிளம்பிடுவாங்க. இந்த ஒரு பார்க்க மாட்டார்.
இப்போ அவங்களுக்கு தனியாக வந்து ஐயா பார்க்க தேவையில்ல. ஓகே.
அங்கே பார்க்குறதும் இங்கே பார்க்குறதும் ஒன்று.
ஆ
அங்கேன்னா மக்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக பார்க்குற, இதை வந்து மொத்தத்துக்கு பார்க்குற.
ஆ ஆ
இந்த ஒரே மெய்தீண்டா கலையில் அத்தனைக்குமே குணமாயிரும்.
ஏதோ பார்வையாலே குணப்படுத்துறாங்களாப்பா, அங்கே போய் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு இதுதான். இது எப்படி சாத்தியம்? இதெல்லாம் வந்து நிஜமாலுமே உண்மையா?
ஆ.
இதெல்லாம் வந்து உண்மையாலுமே நீங்கள் குணப்படுத்துறீங்களா?
ம். அதாவது ஆக்சுவலாக வந்து இந்த சிகிச்சைக்கு பேர் வந்து nokku varmam பேர்.
ம் ம் nokku varmam. ஆ ம்
ஆமாம், இது பண்டைய கால சிகிச்சை முறை. மன்னர் காலத்தில் உள்ள சிகிச்சை முறையை சாமி கையில் எடுத்து ரிப்பீட் எடுத்திருக்காங்க.
ம் ம் அதாவது பண்டைய காலத்துல இந்த வர்மக்கலை இந்த மாதிரியான ஒரு வகை nokku varmam கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆமாம், அதெல்லாம்
பட் இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வராங்க, ஒரு நோயாளி வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க?
அது ட்ரீட்மெண்ட்.
இப்போ ஒருத்தருக்கு ஒரு கைகால் வந்து ஒரு முடக்குவாதம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கைகால் வரல.
ம் ம் ம்
இப்போ அவங்களுக்கு நம்ம நவீன உலகத்தில் ஒரு பிசியோதெரப்பி கொடுப்பாங்க, அவங்களுக்கு பிளட் சாம்பிள்ஸ் எடுப்பாங்க, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம் ம் ம்
நீங்கள் வந்து பார்வையாலே அந்த ஆற்றலை வச்சு எப்படி குணப்படுத்த முடியும், அது எப்படி சாத்தியம்னு அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா சார்?
இல்லை, அதுதான் இதுக்கு பேர் தான் வந்து என்ன செய்யுது, பண்டைய கால சிகிச்சை முறை தான்.
ஆ ஆ ஆ
அதை வந்து பண்டைய கால உணவு பழக்கங்கள் நிறையா மாறி இருந்ததுனால தான் இன்றைக்கி நோய்களும் கூடிருச்சு.
ம் ஓகேங்க சார்.
அது உங்களுக்கும் தெரியும்.
ஓகே.
அது இப்போ நம்ம சொல்லக்கூடிய புற்றுநோய், இது கிட்னி ஃபெயிலியரு, இதெல்லாம் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததா?
இல்லை இல்லை சார், இப்போ ஒரு கிட்னியில் ஒருத்தருக்கு ப்ராப்ளம் அப்படின்னு வராங்க.
அதெல்லாம் ம்
இப்போ இங்கே வரக்கூடிய மக்கள்கிட்ட நாங்கள் விசாரிச்ச போது ஒவ்வொருத்தரும் பல விதமான நோய்கள், கேன்சர் இருக்குங்கிறாங்க, கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குங்கிறாங்க, எனக்கு வந்து கை கால் வந்து 2 வருஷமாக வரல, உடல் அசைவே இல்லாமல் இருக்குது அப்படின்னு பல ஹார்ட் ப்ராப்ளம் முதற்கொண்டு இங்கே வராங்க.
ஆமாம். ஆ ஆ
அப்போ அப்படிங்கும்போது ஒரு கிட்னியில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கும்போது எந்த விதமான சிகிச்சை தரீங்க?
ஆ
அதை ஒரு சிகிச்சை, அதுக்கான சிகிச்சை ஏதாவது மருந்து கொடுக்குறீங்களா?
ஆ
ஏதாவது இந்த பாரம்பரிய வைத்தியம் சொல்லக்கூடிய மூலிகைகள் தரீங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க?
ஆ ஆ அதுதான் என்ன சொல்கிறது அப்படின்னா, வைத்திய முறையில் பண்டைய கால வைத்திய முறை நிறையா இருக்குது.
ஆ ஓகே.
அதை வந்து பண்டைய கஷாயம் கடிச்சு குடிக்கிறது ஒரு வைத்தியம்.
ஆ வைத்தியம்.
ஆமாம், அது ஒரு மாதிரி தான்.
ம்
மேறபடி அப்படி பிடிச்சி கையை பிடிச்சி திரும்பி பிடிச்சி அதில் வறுமைகள் ஒரு வைத்தியம்.
வர்மக்கலைன்னு சொல்லி அந்த வர்ம புள்ளிகளை நீவி விடுவாங்க.
சாமி வந்து இங்கே உள்ள எங்கள் குருஜி வந்து அது எதுவும் செய்ய மாட்டார்.
ஆ ம் செய்ய மாட்டார்.
அதை வந்து நீங்கள் மருந்து மாத்திரை கொடுக்கறது இல்லை. கம்ப்ளீட்டாக முதல்ல வந்து எந்த வித மருந்து மாத்திரை இங்கே இல்லை.
இல்லை இல்லை. ஓகே, கம்ப்ளீட்டாக ஓகே.
அதைத்தான் முதல் முக்கியம்.
ஃபஸ்ட்டு இல்லை,
ஆமாம், எந்த மருந்து மாத்திரையும் இல்லை. அதே மாதிரி யாரையும் பிடிச்சி திருகி கையை திருகி காலை திருகி அப்படி பண்ணுறதும் இல்லை.
நோ மோர் கனெக்ஷன், அங்கே டச்சே இல்லை.
அந்த மாதிரி இருக்காது.
இல்லை. இப்போ சேம் இதே தான், ஒரு நோயாளி வராங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் ஒரு பார்வையால் ஒரு ஆற்றல் கொடுக்குறீங்க.
பார்வையால் குணப்படுத்துறது தான் இது வந்து இயற்கையில் இயற்கை.
இந்த prabanja atral அப்படிங்கிறக்கூடியது எப்படி கிடைக்குது?
அதுதான் இயற்கை சூரிய ஒளியிலேருந்து பண்ணுறாங்க.
சூரிய ஒளியிலேருந்து.
சூரிய ஒளியை கவர் பண்ணு.
இப்போ ஐயா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாருங்க இல்லையா, அவர் பேர் என்னங்க ஐயா?
அவர் பேர் வந்து அழகுத்துறை சிங்கம்.
அழகுதுரை அழகு சிரிச்சிங்க.
சுவாமிஜி அழகுத்துறை சிங்கம். ஆமாம்,
இவருக்கு வந்து எப்படி இந்த prabanja atral கிடைச்சது?
அவர் வந்து ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு கான்ட்ராக்டரு, கேரளாவில் கான்ட்ராக்டரு.
கான்டாக்ட்.
ஆமாம், அங்கே வந்து பொதுமக்கள்கிட்ட எப்பவுமே சமூக சேவை பண்ணுற நிறையா சமூக சேவை பண்ணிகிட்டு இருக்காரு.
ஓகேங்க.
பண்ணும்போது அதை பார்க்குறாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஏன்னா இப்படி ஒரு மனுஷன் சமூக சேவையாக மனுஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே உள்ள அந்த சிகிச்சை தெரிஞ்ச ஒரு சித்தர் வந்து அவர்கிட்ட வந்து என்ன செஞ்சிருக்காரு, நீ இப்படிலாம் பண்ணும்போது சேவை மனப்பான்மை உள்ள நீ வந்து நிறையா மக்கள் சேவை இன்னும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சில இது பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் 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 இல்லை, இந்த nokku varma கலைங்கிறது கேரளாவில் போய் கற்றுக்கிட்டார் இல்லைங்களா?
இருக்காரு. இல்லை, கேரளாவில் இருக்கும்போது சேவை செய்யும்போது அவர் ஒரு ஒரு இவருக்கு தெரிஞ்சு சொல்லி யாராவது ஒருவர் கட்டணத்துக்கு, அதை வந்து தரிசனத்துக்கு சொல்கிறாங்க, சாமியை பார்க்கறதுக்கு கட்டணம் வாங்கினாங்க, இல்லை நோயை தீர்க்கிறதுக்கு கட்டணம் வாங்கினாங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன சொன்னாலும் கட்டுப்படுறோம்.
இருக்கும்போது ம். இந்த இடத்துக்கு வந்து எதற்காக வந்தீங்க, என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க? ஒரு இப்போ வந்து அவங்க ஒரு 200 பேருக்கு முன்னால் ஒரு ஆற்றல் வெளிப்படுத்துறதா சொல்லி பண்ணாங்க. பண்ணது இதுதான் சிகிச்சை அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பிட்டாங்க, போக சொல்லிட்டாங்க. இப்போ இங்கே இதை வந்து இந்த ஆற்றல் பண்ணதுனால நீங்கள் வந்த பிரச்சனை சரியாச்சுங்களா?
இல்லை, அதாவது ஒரு நார்மலாக சரியாகாத ஒரு ப்ராப்ளத்துக்காண்டி தான் இங்கே வந்திருந்தோம். ஒரு யூடியூப் சேனலில் உள்ள ஒரு வீடியோவை பார்த்து நாங்கள் இப்போ இந்த மாதிரி எங்களை மாதிரி வர்றவங்க பூராமே பெரும்பாலும் ஹாஸ்பிட்டல் சைடில் எல்லாமே முடியலை அப்படிங்கிற கண்டிஷனில் கைவிடப்பட்டு, சரி ரைட்டு ஏதாவது ஒரு இடத்துல க்யூர் ஆயிராதா அப்படிங்கிறத தாண்டி சயின்ஸு மெடிசன் இதெல்லாம் இல்லாட்டாலும் ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு மாற்று மருத்துவம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இங்கே வர்றோம்.
ம் ம். கைவிடப்பட்டு கடைசி நிலைமையில வர்றது. ம் ம் ம்
ஆனால் இந்த நம்பிக்கையை பயன்படுத்துகிற மாதிரி தெரியுது.
ம்.
நாங்கள் காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் இங்கே வந்துட்டோம்.
7 மணிக்கு
ஆமாம், முதலே
5 மணிக்கு எழுந்துச்சு 7 மணிக்கு
எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி வந்தீங்க?
நாங்கள் 3.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்.
3.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தீங்க.
ஆமாம், ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்.
ம்
நாங்கள் கேட்கும்போது டோக்கன் எதுவும் புக் பண்ணணுமான்னு கேட்டோம். இல்லை, நீங்கள் நேரில் வந்தாலே போதும், பார்த்துடலாம் ஐயா, சரியாயிடும் அப்படிலாம் சொன்னாங்க.
ம் ம்
ஒரு நண்பர் வந்து இங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்ததுலேருந்து உட்காந்துருக்கும் போது நீங்கள் எல்லோரும் இருங்க, நாங்கள் டோக்கன் தந்துடுவோம், யாரும் வந்து வாங்க வர வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ம்.
அவங்க கடைசி வரைக்கும் உட்காந்துட்டே இருந்தோம். நாங்கள் சரி அவங்க கொடுப்பாங்க, நம்மளும் சரி வெயிட் பண்ணுவோம், அப்புறம் தப்பு இல்லைன்னு சொல்லி. ஆனால் ஒரு 1.5 ஹவரில் அவங்க திருப்பி வந்தாங்க. அந்த ஐயா வந்தார். வந்து எல்லாருக்கும் ஒன்று போல் ஹீலிங் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. ஒரு மந்திரம் சொல்ல சொன்னாங்க, கையை தூக்கணும்.
எல்லாத்தையும் ஆமாம், ஏதோ ஒரு எல்லாத்தையும் ஒரு உட்கார வச்சு ஏதோ ஹீல் பண்ணாங்க.
ஆமாம், ஒன்று போல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆமாம், பண்ணாங்க.
இப்போ அது பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் தெரிஞ்சதா?
திருப்பி
ஏதாவது சரியாச்சுங்களா?
இல்லை, அதில் ஒன்றும் எங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலை.
ம் ம்.
சரி ரைட்டு, நம்ம நேரில் அவரை பார்த்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்னு சொல்லி தான் வந்தோம்.
இல்லை, அது பண்ண பிறகு அவ்வளோதான்னு சொல்லி எல்லாரையும் போக சொல்லிட்டாங்க.
அதான் டோக்கன் கொடுத்து இவங்க தனியாக கூப்பிடுவாங்க நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம், திருப்பி இல்லை, நாங்கள் திருப்பி கேட்டோம். இல்லை அவ்வளோதான் சொல்லி
ம்.
இவங்க டோக்கன் கொடுக்கல. கடைசி வரை இவங்க கையை தூக்கி காமிச்சது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
டோக்கன்னு போயிட்டு
இப்போ அவ்வளோதான் கிளம்புறீங்களா?
அவ்வளோதான் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வெயிட் பண்ணணும்னா வீம்பு திரும்ப இருந்து ஃபஸ்ட்லேருந்து வெயிட் பண்ணணுங்காங்க.
அது
ம்.
இங்கே ஏற்கனவே பழைய டோக்கனே 100க்கு மேலே போய்கிட்டு இருக்கு. இன்னும் அவங்களே இதாகலை.
இல்லை, இவ்வளோ பேர் வந்து காத்திருந்து போகிறாங்க.
இல்லை, நிறைய பேர் திரும்பி தான் போகிறாங்க.
நம்ம எதிர்பார்த்த அந்த முக்கியத்துவம் இங்கே கிடையாது.
ம்.
நாங்கள் இல்லை முடியாமல் தான் திரும்பி போகிறோம்.
ரெஸ்பான்ஸ் சரியாக இல்லை.
ஏன்னா அவங்க ப்ராப்பராக அந்த டோக்கன் கொடுத்தோம். அவங்க சொன்ன மெத்தேடு வேறு, யூடியூப்பில் இருந்த மெத்தேடு வேறு, இங்கே நடக்கிற மெத்தேடு வேறு.
ஓகே.
வந்து ஃப்ரீன்னு நினச்சி தான் வாரோம். ஆனால் வரந்தாலும் வண்டிக்கு எப்படியும் 2000 3000 செலவழிக்க வேண்டியிருக்கு. 2000 செலவழிச்சு இங்கேருந்து 100 150 கிலோமீட்டர்லேருந்து வாரோம். சொந்த வண்டிக்கே 2000 டீசல் போட வேண்டியிருக்கு. இதே வாடகை வண்டி பிடிச்சி 5000 10,000 செலவழிச்சு நிறைய பேர் வாரது வராங்க. அவங்களாம் பாவம் தான். ஏன்னா வந்தால் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தா பரவாயில்ல. செலவழித்த காசுக்கு இது இங்கே ஃப்ரீ தான். ஆனால் நாங்கள் செலவழிச்ச வந்த காசுக்கு கூட ஒர்த்து இல்லை.
ஓகே. நிறைய பேர் என்ன நேரடியாக விசிட் பண்ண சொன்னக்கூடிய ஒரு இடம். மக்கள் ஏன்னா இதை வந்து நம்பணுங்கக்கூடிய அவசியம்லாம் இல்லை. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு மேஜிக் நடந்துராதா அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்புல மக்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே உடனே அங்கே போயிடுவாங்க. அந்த மாதிரி போகக்கூடிய மக்கள் தான் நிறைய பேர் அங்கே அதிகம். அதனால பார்வையாலே இது குணப்படுத்த முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்விக்குறிக்கு பதில் இல்லை அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். இது வந்து எதுவுமே அதிகாரப்பூர்வமாக இதை நிரூபிக்கப்படவும் இல்லை, அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயமும் இல்லை. பட் ஆனால் இந்த இடத்துக்கு போகிறதும் போகாததும் அவர் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதெல்லாம் உண்மையா பொய்யா, இதெல்லாம் வந்து ஒரு சாத்தியமான ஒரு விஷயங்களா அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திக்கோங்க. எனிவே காய்ஸ், இந்த மாதிரி ஆச்சரியமான அதிசயமான நிறைய இடங்களுக்கு நான் ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம பேஜஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Love you guys.